டேய் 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 சைலன்சர்ரா சைலன்சர்ரா தண்ணிடா. அங்கே பின்னால் இருக்கு பாருங்க. அந்த ஒரு மணி நேரமாக போராடி வண்டியை வெளியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. மெக்கானிக் போனால் போட்டு முடிச்சு விட்டாங்க.
இன்னொன்று மச்சான்.
மக்கள் தப்பான பாதையில் வந்து இது பாதை மழை பெஞ்சிருந்தது. ஏய் சைலன்சருக்குள்ள ஏறிண்டா இங்கிட்டு ஒதுக்குடா. வண்டி எதுக்குள்ள தள்ளிட்டு போயிட்டு இருக்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இப்படி தான் போகணும் போல இருக்கு.
அடர்ந்த
அங்கேருந்து தள்ளிட்டு வர்றேன். அங்கேருந்து வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், எடுக்க முடியலை. வண்டி கரெக்டாக உள்ளே வந்தோன்னா சென்சார் டைப்னு நினைக்கிறேன், ஆஃப் ஆயிடுச்சு, வண்டி ஆன் ஆகலை.
பன்னெண்டா
டேய் டேய் சைலன்சருக்குள்ள தண்ணி போச்சு மவன, நீ செத்த. வண்டி ஆன் ஆகலை, போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, அங்கே பின்னால் இருக்கு பாருங்க. அங்கேருந்து அங்கே பிடிச்ச தண்ணி. எப்பயும் இது வர்ற பாதை தான். இது வந்து அரியாங்குண்டு போகிற வழி. அரியாங்குண்டு போகிற வழியில் எப்பயுமே வரமாட்டோம். சரி எப்பயுமே வருவோம். மழை பெஞ்சதை கவனிக்காமல் நாங்கள் வாட்டுக்கு வந்துட்டோம். வந்தால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அங்கேருந்து இவ்வளோ தூரம் தள்ளிக்கிட்டே வந்திருக்கோம். வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, வண்டி போக மாட்டேங்குது. அந்த நிற்கிறான் பாருங்க.
கஷ்டப்படுற நான்டா.
நீ அங்கே வரும். டேய் அங்கிட்டு ஃபுல்லாக தண்ணியாக இருக்குண்டா.
அங்கிட்டு இருக்க மாட்டோம்.
ஸோ இந்த வீடியோ ரொம்ப பெருசாலாம் வராது. இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. முடியலை, ஃபுல்லாக நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை மச்சி தள்ளு,
அட பாவிகளா,
செம ஆழம். அது மாதிரி யாருமே இங்கிட்டு பைக்கை கைக்கை கொண்டுட்டு வந்துடாதீங்க. வந்தீங்கன்னா வந்து அவ்வளோதான் முடிஞ்சு. பைக்கை கழுவி போட்டு டே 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 சைலன்சர்ரா சைலன்சர்ரா தண்ணிடா.
ஃப்ரீயா பண்ணலாம்டா.
டேய் இப்படி வாடா, இதில் ஏத்துறா, இங்கிட்டு ஏத்துறா.
வீட்டு ஏத்துனா அப்படிதான் இருக்கு.
இருடா வீடியோ கட் பண்ணிக்கிறேன்டா. ஏய் என் வண்டிடா இங்கே சைலன்சருக்குலாம் தண்ணி போச்சுங்க. எடுக்குமான்னு தெரியலையேடே.
எடுத்துரு எடுத்துரு.
அதுக்குள்ளே எப்பறம் ஓட்ட விடுவாங்க. அட மொளை மாதிரி போயிருக்கு. முடிச்சு விட்டாங்க முடிச்சு விட்டாங்க.
ஏய் தண்ணியே போடுறா.
கிட்டத்தட்ட ஏடா எதுக்குலடா ஓடுது?
எதுக்குமே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு மச்சான்.
ஐயா ஐயா சோழியை முடிச்சு விட்டியாடா வண்டிக்கு.
முடிஞ்சிருமா?
கடந்த ஒரு மணி நேரமாக போராடி வண்டியை வெளியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் நான் சொல்கிறேன்டா, படித்து படித்து இப்படிலாம் பண்ணாதேன்னு.
முடியலடா.
ஐயோ வண்டி வேற வேலை காப்பியாடா. வேம்புக்கு போன போட்டு என்ன வேணும்னு கேளு. மெக்கானிக் போன போட்டு அடி பார்ப்போம்.
என்ன மச்சான்?
இன்ஜினுக்கெல்லாம் தண்ணி போயிருக்குமாடா. சரி வண்டியை கொண்டு போய் வேலைக்கு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சு வச்சு வீடியோ. வண்டியும் முடிஞ்சு வச்சு வீடியோ முடிஞ்சு வச்சு பார்ப்போம்.